எண்களுக்கு இடையே உள்ள தர்க்கவியல் தொடர்பை கொண்டு விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க. இந்த படத்துல பாருங்க, நமக்கு நிறைய எண்கள் கொடுத்துருக்காங்க. இதுல சிறிய எண்ணான நாலுல இருந்து நம்ம எழுத்துக்கள் போட்டு வச்சுக்கலாம். A B C D E F G ஹெச்னு போட்டிருக்கோம். இப்போ இந்த இடத்துல நாலோட அஞ்சை கூட்டுங்க, மூன்றாவது எண்ணான ஒன்பது கிடைக்குதா? அதே போல அஞ்சு ஒன்பது இதை கூட்டுங்க, அடுத்த எண்ணான பதினாலு கிடைக்குதா? அப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இரண்டு கட்டங்களை கூட்டி மூன்றாவது கட்டத்துல எழுதியிருக்கோம். அப்படின்னா அடுத்து ஒன்பதையும் பதினாலையும் கூட்டி அடுத்து விடுபட்ட கட்டத்துல எழுதலாமா? ஒன்பதோட பதினாலை கூட்டுனா இருபத்தி மூணு. அப்படின்னா விடுபட்ட இடத்துல வர வேண்டிய எண் இருபத்தி மூணு தான். சரி, மற்ற எண்களும் சரியா இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ பதினாலையும் இருபத்தி மூணையும் கூட்டுனா முப்பத்தி ஏழு. அதே போல இருபத்தி மூணையும் முப்பத்தி ஏழையும் கூட்டுனா அறுபது. முப்பத்தி ஏழோட அறுபதை கூட்டுனா தொண்ணூத்தி ஏழு. சரியா அமைஞ்சிருக்கா? சரியான பதில் ஆப்ஷன் பி இருபத்தி மூணு.